செத்துடலாம் போல இருக்கு. நான் அம்மா என்னை விட்டு போய்த்தா வேண்டுமா இருந்தது. என்னோட பேர் டிலானி. நான் 11 கல்வி கற்கிறேன். எங்களை அம்மா தான் பார்த்து கொண்டவு. அம்மாவும் இறந்துட்டாவு. அம்மா இறந்து 3 வருஷம் ஆகுது. அம்மம்மா தான் என்ன எங்களோட அக்காவையும் பார்த்து கொண்டவு. நானும் எங்களோட அக்காவும் தான் சகோதரன். எங்களோட அக்காவுக்கு 23 வயது. எங்களோட அம்மம்மா தான் எங்களை பார்த்து கொண்டவு. அம்மம்மா இருந்து 6 மாதம் ஆகுது. இந்த வீடு அரசாங்கம் தந்த வீடு தான். மாரி காலத்தில் ஒழுகுது. ஏனம் வச்சு தான் இருக்கிறோம். கடும் கஷ்டமா இருக்கு. எங்களோட சாப்பாடு செலவும் படிப்பு செலவும் கடும் கஷ்டத்துல இருக்கு. வாழணுமான்ற மாதிரி இருக்கு. அம்மாவோட போய் சேர்ந்துடலான்ற மாதிரி இருக்கு. என்ன பாவம் செஞ்சேனா, நான் ஏன் பிறந்தேனா, நான் அம்மாவோட போய் சேரணும்னு நினைச்சேனா. அம்மா வருத்தமாக கிடக்குள்ள சாமியெல்லாம் வேண்டி எங்கட அம்மாவை பொழைச்சிதா சாமின்னு கேட்டேன். ஆனா அப்ப எங்கட அம்மா இறந்துட்டாவோ. அம்மா என்னை விட்டு போய்த்தா வேண்டமா இருந்தது. தனி அடிக்கக்குள்ள அம்மா நீ என்ன வந்து கூட்டிட்டு போமா, நானும் பெற போற அம்மா உன்னோட நினைப்பேன். அப்பா வேற கல்யாணம் கட்டிட்டு போயிட்டாரு. நீ நல்லா படிச்சு நல்ல வேலை எடுத்து நல்லா இருக்கணும்னு சொல்லுவாவு. நான் சொல்லுவேன், ஓமா நல்ல வேலை எடுத்து நான் அவனை நல்லா பார்த்து கொள்வேன்னு சொல்லுவேன். ஆனா இப்ப எங்கட அம்மா இல்லை. நான் படிச்சு டீச்சர் வரணும்னு ஆசை எனக்கு. அம்மாவோட போட்டோ பார்த்து நினைச்சு பார்ப்பேன். நீ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்க அம்மான்னு நினைப்பேன். அம்மா அம்மா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் இல்லாதால எனக்கு கடும் கவலையா இருக்கு. நான் நல்லா படிச்சு என் அம்மாவோட கனவை நிறைவேற்றணும். அதை என் அம்மா எங்கேயாவது இருந்து பார்த்துக்கொள்ளணும்னு நினைப்பேன். இதை பார்க்குற அண்ணாமார் அக்காமார் உங்களோட சகோதரியான நினைச்சிட்டு என்ன சாப்பாடு செலவுக்கும் படிப்பு செலவுக்கும் உங்களால் இயன்ற ஒரு உதவியை செஞ்சுதாங்கன்னு கேட்டுக்கொள்ளுறேன். சில ஆட்கள் அவங்களோட அம்மாவுக்கு ஏசுக்குள்ள நான் சொல்லுவேன், உங்களுக்கு உங்களோட அம்மா இல்லாட்டி தான் எல்லாம் தெரியும்னு சொல்லுவேன். அம்மா இருக்குள்ள நான் எங்களோட அம்மாவுக்கு நிறைய ஏசிருக்கேன். எங்களோட அம்மா இல்லாதப்ப எனக்கு அந்த கவலை தெரியுது. அதனால நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், உங்களோட அம்மாவுக்கு ஏசாதீங்க, உங்களோட அம்மா இல்லைன்னு தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லுவேன். எங்களோட அம்மாவோட ஆத்மா நல்லா சாந்தி அடையணும். நான் எங்க இருந்தாலும் எங்களோட அம்மா என்னை பார்த்து கொள்ளணும்னு நினைப்பேன்.